Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட ஜான்வரி 21 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. ஜான்வரி 22 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து வந்து ஒரு கனவு காண்றாப்பா. அதே கனவு தான் அவங்க வந்து தொடரும் போட்டு முடிச்சாங்கல்ல, அந்த இடம் கனவு தான். அவங்க வீட்டுக்கு வந்து சிந்து வீட்டுக்கு வந்து சிவா வீடு வர்ற மாதிரி வந்தது வந்து கனவு அப்படிங்கிறதாப்பா. அது வந்து ரியல் கிடையாது. அவள் வந்து கனவு கண்டுட்டு இருக்கிறா. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்க வர மாதிரி வந்து கனவு கண்டுட்டு இருக்கா. எதனால் அப்படி அவள் கனவு காண்றா அப்படின்னா, ஒரு அவள் லவ் இருக்குது, அவன் மேலே வந்து சிவா மேலே லவ் இருக்குது. ஆனாலும் வந்து கனவு காண்ற அளவுக்கு என்ன நினச்சி அப்படின்னு பார்த்தோம்னா, கோயிலில் அவன் வந்து ஸ்வேதா அப்படிங்கிற பொண்ணை வந்து லவ் பண்ணுறதா வந்து அவங்க காலேஜ் அவங்க ஹாஸ்பிட்டலோட எம்டி பொண்ணையே வந்து லவ் பண்ணுறதா வந்து சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணான்ல, அந்த பொண்ணை வந்து சொன்னதை இவ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, சரி உங்கள் அண்ணன் கல்யாணம் முடிஞ்ச உடனே வந்து பண்ணிடலாம் பேசிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசினதை இவங்க கூட தான் வந்து லிங்க் பண்ணி, அதாவது இவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணுறது தான் வந்து சொல்கிறான் போல சொல்லிட்டான் போல அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு சிந்து நினச்சிட்டு இருக்கிறா. ஸோ அதனால அந்த கனவு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்க. அடுத்தடுத்த எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது கனவு தான் அப்படிங்கிறப்ப வந்து இவங்க நிச்சயமாக போகுது. அதுக்கு முன்னாடியே வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து எப்படி வந்து பைரவிக்கும் ஆறுமுகத்துக்கும் வந்து எப்படி வந்து காதல் கதையை ஆரம்பிக்க போகுதுன்னா, காதல் கதையாக இருக்காது. இவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி வந்து பைரவிக்கு வந்து ஆறுமுகம் மேலே வந்து ஒரு கோபம் இருக்குது, வீட்டில் ராக்கெட் விட்டவன் நீ தாண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபம் இருக்குது அப்படின்னு இருக்க, அதனாலேயே வந்து அவளுக்கு பிடிக்காது அவனை. ஆனால் வந்து அவங்க அப்பா சொன்னார் அப்படிங்கிற காரணனால வீட்டில் வந்து ஊரில் பெரிய வீடு அப்படிங்கிறதுனால ஒருவேளை வந்து சிவா வர்றாங்கல்ல, அவங்க வர்றதே வந்து ஆறுமுகத்துக்கு பொண்ணு கேட்குறதா கனவா இல்லாமல் இருந்தால் ஆறுமுகத்துக்கு வந்து பொண்ணு கேட்கறதா கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனால் வந்து நிச்சயம் முடிஞ்சிருச்சு, கல்யாணமே அடுத்த வாரம் இருக்குன்னு இப்போ வந்து பொண்ணு கேட்குற வேலையே இருக்காது, அது கனவு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கு எப்படி செட் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க அப்பா சொல்லங்காட்டி, அதாவது பைரவியோட அப்பா வந்து நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லங்காட்டி வாய்ப்பே இல்லாமல் வந்து அவள் கல்யாணம் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில தான் வந்து கல்யாணம் பண்ண போகிறாங்க இவங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் பைரவிக்கும் ஆறுமுக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா தான் வந்து சிந்துவுக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கதை அமைய போகுது. ஸோ அடுத்தடுத்த எபிசோடு இப்படி தான் இருக்க போகுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க, இது நல்லா இருக்குமா இப்படி நடக்கிறது அப்படிங்கிற கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லை இப்படி நடந்தால் நல்லா இருக்கும்பா அப்படிங்கிற மாதிரி உங்களோட ஐடியா ஏதாவது இருந்தால் அது என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.